சந்தியாகப்பர் திருத்தலத்தின் திருவிழா அழைப்புதல். திண்டுக்கல் மறை மாவட்டம் தாடிக்கொம்பு கிராமம் காட்சிகளின் திருத்தலமாக விளங்கும் மறவப்பட்டி சக்தி நிறை புனித சந்தியாகப்பர் திருத்தல பெருவிழா இந்த மாதம், அதாவது ஜூலை இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு மற்றும் இருபத்தி ஏழு தேதிகளில், அதாவது ஆடி மாதம் பதினொன்று, பன்னிரெண்டு மற்றும் பதிமூன்று தேதிகளில் நடைபெற இருக்கிறது. புனித சந்தியாகப்பரின் பக்தர்களே, இயேசுவின் இடியின் மக்களே என்று அழைக்கப்படும் இயேசுவின் துன்பக் கிண்ணத்தில் பருகி அவரது உடலை உண்ட பன்னிரண்டு அப்போஸ்தலர்களில் முதல் மறை சாட்சியாய் இரத்தம் சிந்தி சாகும் வரம் பெற்றவராம் மறவப்பட்டியில் இரவு நேரத்தில் பிரகாசமான ஒளியோடு வெள்ளை குதிரையில் வலம் வருகின்ற நமது பாதுகாவலராம் புனித சந்தியாகப்பர். இந்த திருத்தல திருவிழா ஜூலை மாதம் இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு மற்றும் இருபத்தி ஏழு தேதிகளில் வெகு விமர்சையாக நடைபெற உள்ளது. புனித சந்தியாகப்பரின் பக்தர்கள் அனைவரும் இந்த திருவிழாவில் பங்கு பெற்று புனிதரின் இறை வழியாக இறை ஆசிரையும் எண்ணற்ற வரங்களையும் பெற்று செல்லுமாறு அன்புடன் அழைக்கிறோம். இந்த திருவிழாவில் சனிக்கிழமை இரவு பத்து மணி அளவில் மறவப்பட்டி நாடகக் குழுவினரால் தமிழ்நாட்டின் முதல் புனிதர் தேவசகாயம் பிள்ளையின் வாழ்க்கை வரலாறு நாடகம் நடைபெறும். மற்றும் வியாழன், வெள்ளி, சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் காலை பத்து மணியிலிருந்து மாபெரும் அன்னதானமும் நடைபெறுகிறது. மறவப்பட்டியின் சிறப்புகள். புனித சந்தியாகப்பர் திருத்தலத்தின் சிறப்பாக கூறப்படுபவை. மறவப்பட்டியை தமது திருத்தலமாக தேர்ந்தெடுத்து தம்மை நாடி வரும் பக்தர்கள் அனைவருக்கும் இறை ஆசிரையும் எண்ணற்ற வரங்களையும் அற்புதங்களையும் மற்றும் பல்வேறு அதிசயங்களையும் இயேசுவிடம் பரிந்து பேசி பெற்று தந்து கொண்டிருக்கிறார். வாரந்தோறும் வியாழக்கிழமை நடைபெறும் நவநாளின் போது நம் தாய் திருநாட்டின் பல்வேறு மாநிலங்களிலிருந்து வந்து பங்கு பெறும் பக்தர்கள் கூறும் சாட்சிகளே இதற்கு சான்றாகும். மறவப்பட்டியில் புனித சந்தியாகப்பர் இரவு நேரத்தில் பிரகாசமான ஒளியோடு வெள்ளை குதிரையில் வலம் வருவது மற்றும் மறவப்பட்டி திருத்தலத்தில் புனித சந்தியாகப்பரின் திருவுருவ சுரூபத்தின் கண்கள் உயிரோடு காட்சியளிப்பது, மற்றும் திருத்தலத்தை சுற்றிலும் அதிசய நீரூற்று வருவது மற்றும் திருத்தலத்தை சுற்றி சுகந்த நறுமணம் வீசுவது, புனிதரின் குணமளிக்கும் எண்ணெய் குப்பிகள் பக்தர்களின் வீடுகளில் நிரம்பி வழிவது போன்ற சிறப்புகள் இந்த ஆலயத்தில் மற்றும் ஒரு சான்றாகும். உயிர்த்த ஆண்டவரின் கெபி, புனித சந்தியாகப்பரின் திருப்பண்டம், அதாவது எலும்புகள் மற்றும் பதினோரு அப்போஸ்தலர்களின் திருப்பண்டங்கள் மற்றும் பதினெட்டு புனிதர்களின் திருப்பண்டங்கள் உள்ள புனித திருத்தலமாகும். இந்த ஆலயத்திற்கு வரும் பக்தர்கள் திண்டுக்கல்லிலிருந்து மறவப்பட்டி தினசரி திண்டுக்கல் பேருந்து நிலையத்திலிருந்து அரசு பேருந்து புறப்படும் நேரம் காலை ஏழு மணி மற்றும் மாலை நாலு மணி மற்றும் ஆறு முப்பது மணி. திண்டுக்கல்லிலிருந்து வேடசந்தூர் வழியாக தாடிக்கொம்பு என்ற இடத்திலிருந்து இரண்டு கிலோமீட்டர் அளவில் மறவப்பட்டி அமைந்துள்ளது. இந்த ஆலயத்திற்கு வந்து நீங்களும் அருளாசி பெற்ற அன்போடு அழைக்கிறோம்.